எத்தனை நாள் தான் குளிக்காம குளிக்காம தப்பிப்ப? வா குளி. பக்கத்துல வர முடியாத ஒரே கப்பு.
காப்பாத்துங்க, மாடு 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 மாடு.
இல்லம்மா, அது மாடு இல்லம்மா. இருப்ப பாரு, யாருன்னு தெரியும். ஓடுங்கடா ஓடுங்கடா.
எப்ப பாரு பெரிய அழகி மாதிரி வந்து போஸ் குடிக்குது. போடி அந்த பக்கம். அடி, என்னை ஏமாத்தி என் பிள்ளையவ தூக்கிட்டு போக பார்த்தா இருடி ஒண்ணு.
என்கிட்ட மோதாதே, நான் ராஜா தீராஜன்.
ஆஹா, என்ன சுகம் என்ன சுகம். உக்காந்து வானத்தை பார்த்து குரட்டை விட்டு தூங்குறது நல்ல சுகமா தான் இருக்கு. தினமும் இப்படி ஒரு இடம் கிடைச்சா நல்லா தூங்கலாம். யாரும் வராம இருக்கணுமே. நினைச்ச மாதிரியே வந்துட்டானே. இவங்க நம்மள தூங்கிடுவாங்களா? போங்கடா டேய். லா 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 லா. ஐயோ அம்மா வலிக்குச்சே, செத்தண்டா சாமி. அப்பாடி, வெளியே போய் 2 நாள் ஆச்சு. இன்னைக்காவது வெளியே போவோம். ஐயோ ஐயோ ஐயோ, இன்னும் இவங்களுக்கு தீபாவளி முடிஞ்சு தொலையா போட்டாங்கடா வெடிய. ஆஹா, தூங்கி எழுந்தாச்சு. என்னடா இது? என்ன? ஏய், என் கைதானா? ஐயோ, அவனை பயமுறுத்திட்டு நானே உள்ள விழுந்துட்டேனே. நல்ல வேளை நமக்கு நீச்சல் தெரியுது, தப்பிச்சுண்டா. இல்லைன்னா என் கதி என்ன ஆகுறது? எங்கடா என்னமோ ஒரு சத்தம் கேக்கு. சத்தம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, எங்க இருந்தா இருக்கும்? அட செத்த பயலே, நீதானா அது?
No, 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 no.
ஐயோ, வாயில்லா ஜீவெல்லாம் வஞ்சு வஞ்சு பழி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஓடுறா ஓடுறா ஓடுறா. டே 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 டே, புடுறா மாட்டேன். அதனால காப்பாச்சுடா. ஐயோ போச்சே. எவனோ வாராண்டா, புட்றா. என்கிட்டயே வாடா வாடா வாடா, ஒத்த கொத்த வாடா வாடா.
என்ன குசும்பா?
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
ஐயோ.
No.